அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, போர் நிறுத்தம் ஏறத்தாழ 8 நாளை கடந்து 9வது நாளை எட்டுகிறது. நமது கணக்குக்கு 740வது நாள் பாலஸ்தீன விடுதலையை நோக்கி என வைத்துக் கொள்ளலாம். டாக்டர் ஹுசைன் அபு சுஃபியா என்பவர் கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் இருந்து 2024 டிசம்பரில் கடத்தி செல்லப்பட்டார் என்ற செய்தியை நாம் அனைவரும் அறிவோம். அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லாமலே சிறையில் வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது உலக மக்களெல்லாம் அவருக்காக போராடத் தொடங்கிவிட்டார்கள். அதே போல மர்வான் பர்கோத்தி அவர்களுக்காகவும் அவருடைய விடுதலைக்காகவும் ஆங்காங்கே போராட்டங்கள் தொடங்கிவிட்டன. அவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக பிரான்சிஸ் அல்பேனியா என்ற அல்பனீஸ் என்ற சகோதரி, UN special rapporteur in Palestine, அவர்கள் மனித உரிமைகள் ஏராளமாக மீறப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பணங்கள் அதை காட்டுகின்றன. மர்வான் பர்கோத்தியும் அதுபோன்ற மனித உரிமை மீறல்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். அவரை இஸ்ரேல் விடுதலை செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கிறார். ஆக மிக முக்கியமான பலர் இன்னும் இஸ்ரேலிய சிறையில் இருப்பதால் அவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற முழக்கம் உலகெங்கும் கிளம்பி இருக்கிறது. கொலம்பியா டாக்டர் ஹுசைன் அபு சஃபியாவுக்கு கொலம்பியானுடைய மிகப்பெரிய விருது ஒன்றை வழங்கி, அவர் குழந்தைகளை காப்பாற்ற வந்தவர், அவரை தீவிரவாதி என்கிறது இஸ்ரேல். ஆனால் இஸ்ரேல் குழந்தைகளை கண்மூடித்தனமாக கொலை செய்தது. ஆக கொலை செய்த நெதன்யாஹூ டெரரிஸ்ட் இல்லையாம், குழந்தைகளை காப்பாற்றிய டாக்டர் ஹுசைன் அபு சஃபியா வந்து தீவிரவாதியாம். இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற முழக்கத்தை முன்னே வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது உலக அரங்கில் இந்த போர் நிறுத்தம் நெதன்யாஹூவை காப்பாற்றி விடுமா என்றால் காப்பாற்றி விடாது. ஐரோப்பிய நாடுகள் வேண்டுமானால் சில தகடு தத்தங்களை செய்ய முயற்சி செய்யலாம்.
அடுத்து தினமும் 6 முறை இதுவரை 6 முறை போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறி இருக்கிறது. நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் என்று ஹமாஸ் அதனுடைய அந்த போர் நிறுத்தத்தை கண்காணிக்க வேண்டிய நாடுகளிடம் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறது. ஆனால் போர் நிறுத்தத்தை கண்காணிக்கின்ற நாடுகள் ஆன கத்தர், துருக்கி, அமெரிக்கா, ஈஜிப்ட் ஆகிய நாடுகளில் இந்த 3 நாடுகளும் வாய்மூடி சும்மா இருக்கின்றன. நேற்று ட்ரம்ப் தான் இஸ்ரேலிடம் you stop killing, கொலை செய்வதை நிறுத்து என சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் ஹமாஸ் போராளிகளிடம் நீங்கள் இந்த கொலாபரேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய கையாள்களை, கொலையாள்களை கொலை செய்வதை நிறுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் போராளிகள் முஸ்லீம் பெயரை சுமந்து கொண்ட அப்பாவி முஸ்லீம்களை கொலை செய்தவர்களை மன்னிக்கவே முடியாது. அதுவும் உணவுப் பொருள் வாங்க வந்த இடங்களிலும் தண்ணீர் பெற வந்த இடங்களிலும் குழந்தைகளையும் பெண்களையும் கொலை செய்தவர்களை மன்னிக்கவே முடியாது என்று தொடர்ந்து அவர்களை வேட்டையாடி இப்பொழுது ஓரளவுக்கு காசாவை தன்னுடைய கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. ட்ரம்ப் சர்வதேச அளவில் நாங்கள் ஒரு கண்காணிப்பு குழுவை போடுவோம், அவர்கள் ஒன்றும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட மாட்டார்கள், பாதுகாப்பு நடவடிக்கையில் பாலஸ்தீன மக்களே இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸ் பாலஸ்தீனத்தை பராமரிக்கின்ற வேலையும் பாலஸ்தீனத்தை பாதுகாக்கின்ற வேலையும் பாலஸ்தீனர்கள்ட்ட விட்டுவிட வேண்டும். நாங்கள் எந்த நிலையிலும் பாலஸ்தீனர்களுடைய முடிவெடுக்கும் செல்ஃப் டிட்டர்மினேஷன், அவர்களே தங்களுடைய முடிவுகளை தேடிக்கொள்ளும் அந்த உரிமையிலிருந்து விட்டுத்தர மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸ் ட்ரம்ப் ஒரு மிரட்டலாக கூட சொல்லியிருக்கிறார், காலப்போக்கில் நீங்கள் ஆயுதங்களை கீழே வைக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் தலையிட்டு ஆயுதங்களை பறிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அதை ஒரு பத்திரிகையாளர் ட்ரம்ப்பிடம் நேரடியாக கேட்கிறார், எப்படி என்று. அதையெல்லாம் நான் உன்னிடம் விளக்கி சொல்லிக் கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்.
ஆக இந்த ஆயுதத்தை கீழே வைக்க வேண்டும் அல்லது ஆயுதத்தை கையிலேயே பிடுங்க வேண்டும் என்ற இந்த நிலை வரும்போது மீண்டும் ஒரு முறை போர் நடக்குமா என்ற ஐயப்பாடு இருக்கிறது. ரஃபா கிராசிங்கை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் திறந்து விடுவதும் புறம் மூடிக்கொள்வதுமாக இருக்கிறது. நேற்று முழுமையாக திறந்து விட்டது என்று செய்தி. நாம் ஏற்கனவே ரஃபா வழியாக வர வேண்டிய உணவுப் பொருட்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அபு கரீம் சலீம் வழியாக எரிபொருளும் மருத்துவ வகைகளும் வந்து கொண்டு இருக்கின்றன என்பதை சொன்னோம். காசாவில் 13 மருத்துவமனைகள், 36 மருத்துவமனைகளில் 13 மருத்துவமனைகள் தான் ஓரளவுக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது எஞ்சியுள்ள மருத்துவமனைகளும் லேசாக, அதாவது சின்ன சின்ன சிகிச்சைகளை வழங்கக்கூடிய அளவில் வந்திருக்கின்றன என்பது உருவாவுடைய செய்தி. அடுத்தது, நேற்று மட்டும் 480 ட்ரக்ஸில் உணவு வந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ரஃபா கிராசிங் நேற்றிலிருந்து முழுமையாக திறந்து விட்டதால் அதிகமாக உணவுப் பொருட்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது யஹ்யா சின்வருடைய நினைவு நாள். அதே போல் முகமது அப்துல் கரீம் அல் கமாரி என்ற யமனுடைய ஒரு சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அதாவது காசா போரில் மும்முரமாக நின்றவர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இந்த டார்கெட்டட் கில்லிங் யஹ்யா சின்வராக இருந்தாலும் சரி, யஹ்யா சின்வருடைய ஓராண்டு நிறைவை நேற்று போராளிகளும் அன்சாருல்லாவும் ஈரானிலே பலரும் நினைவு நாளாக எடுத்து சபதமேற்றிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலுடைய படுகொலைகளுக்கு பழிவாங்கும் வரைக்கும், இஸ்ரேலை அழிக்கும் வரைக்கும் எங்களுடைய போர் தொடரும் என்று அன்சாருல்லா ஒரு விசித்திரமான ஒரு பயங்கரமான ஒரு உறுதிமொழியை நேற்று எடுத்திருக்கிறது. நமக்கு நாம் அடிக்கடி இந்த சேனலில் சொல்லி வருவது போல யஹ்யா சின்வர் போல பல யஹ்யா சின்வர்கள் இப்பொழுது உள்ள எக்ரிமெண்டின்படி வெளியே வந்து விட்டார்கள் என்பது நெதன்யாஹூவுடைய மிகப்பெரிய ஆதங்கம். அவரால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் பயங்கரமாக தத்தளித்து கொண்டு இருக்கிறார். யஹ்யா சின்வர் போன்ற மனிதர்கள், ஆற்றலாளர்கள், வெறுங்கையால் முழம் போடுகின்றவர்கள் நிறையவே இப்பொழுது வெளியே வந்து விட்டார்கள். ஏறத்தாழ 2000 பேர் வெளியே வந்ததில் நெதன்யாஹூவுடைய கணக்குப்படி 153 பேர் யஹ்யா சின்வர்கள்.
ஆக யஹியா சின்வர் அழித்துவிட்டால் எல்லாம் அழிந்துவிடும். அவரை கொலை செய்துவிட்டால் அல்லது நமது வார்த்தையிலே ஷஹீதாக்கிவிட்டால் எல்லாம் நடந்துவிடும் என்ற பம்மாத்து எடுபடவில்லை. அதேபோல முகமது அப்துல் கரீம் அல் கானி கமாரியுடைய மரணமும் எதையும் சாதித்து விடாது. நாங்கள் கடைசி வரை காசாவுக்காக துணை நின்றோம், நிற்போம் என்று சொல்லியிருக்கிறது அன்சாருல்லா. இப்பொழுது இந்த ரெண்டு பேருடைய மரணம் அல்லது ஷஹாதத் அந்த மக்களை, போராடுகின்ற மக்களை இன்னும் அதிகமாக உறுதிப்படுத்தி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். நாம் அடிக்கடி சொல்லி வருவது போல இந்த டார்கெட்டட் கில்லிங் உனக்கு எந்த பலனையும் தருவதில்லை. யஹியா சின்வர் ஷஹீதாகி ஒரு வருடம் கழித்த பிறகு தொடர்ந்து போராடி அதனிடையே அவருடைய சகோதரன் முகமது சின்வரும் ஷஹீதாக்கப்பட்டார். இருந்தாலும் தொடர்ந்து போராடி அவர்கள் இன்று உன்னை அடிபணிய வைத்திருக்கிறார்கள். இந்த போர் தொடர்ந்து நடந்திருக்குமே என்று சொன்னால் சர்வதேச அளவிலும் இஸ்ரேல் ஒரு மிக கேவலமான நிலையை எட்டியிருக்கும், போராளிகளின் கைகளிலே அழிவை சந்தித்திருக்கும். அந்த ரெண்டிலுமிருந்தும் ட்ரம்ப் தலையிட்டு காப்பாற்றி விட்டார் என்று சொல்வதா, காப்பாற்றிட முயற்சி செய்திருக்கிறார் என்று மட்டும்தான் இப்பொழுது சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நாளும் மீறி வருகிறது. இப்பொழுது தினமும் பலியாகர்களுடைய ஷஹீதாகர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைந்திருக்கிறது என்றாலும் ஷஹீதாகிறார்கள் என்பதுதான் உண்மை. நேற்று ரஃபா சிட்டி, ரஃபாவுக்குள்ளாலும் கான்யூனிஸுக்குள்ளாலும் சிலர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், 2 பேர் என்று தகவல் சொல்கிறார்கள். அதே போல மிகப்பெரியதொரு வேலை மேற்கரையில் காத்திருக்கிறது. மேற்கரையில் நபுலஸ், ஹெப்ரான், ஜெனின் போன்ற இடங்களில் தொடர்ந்து இஸ்ரேலிய இராணுவத்தை பாலஸ்தீன போராளிகள் எதிர்த்து போராடி வருகிறார்கள். உங்களுக்கு காசாவில் யுத்தம் நின்று விட்டது. ஆனால் இப்பொழுது இரட்டிப்பு மூச்சோடு மேற்கரையில் போர் நடக்கிறது. ஆக மேற்கரையும் காசா போல ஒரு முடிவுக்கு வந்தால்தான் தனி பாலஸ்தீனம் அமையும் என எதிர்பார்க்கலாம். இல்லையேல் மேற்கரையை சட்டபூர்வமாக நான் இணைத்துக் கொள்வேன் என்று ஒரு சட்டத்தை ஏற்றி வைத்து கொண்டு இல்லாத கெடுபிடிகளெல்லாம் கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறார். மேற்கரையை காப்பாற்றியிருக்க வேண்டிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி முகமது அப்பாஸை கூட இப்பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், தனி பாலஸ்தீனம் அமையும் என்று சொன்னால் என்று ஹமாஸ் சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய பெருந்தன்மையான அறிவிப்பு என்று உலக மக்கள் எல்லாம் ஹமாஸை பாராட்டுகிறார்கள். ஆனால் அவன் இன்னும் அமெரிக்காவிடமும், அமெரிக்கா உள்ளாலே விடலை, அந்த கான்ஃபரன்ஸில் பேசுகிறதுக்கு அவனுக்கு விசாவை அமெரிக்காவுக்கு உள்ளால வர்றதுக்கே விசா கொடுக்கல. அப்படி இருந்தும் அமெரிக்கா இஸ்ரேலுடைய, அமெரிக்காவுடைய கால்களையும் இஸ்ரேலுடைய கால்களையும் கெட்டிப்பிடித்து கொண்டு கிடக்கிறான். இந்த போராளிகள் சாதித்திருக்கிறார்கள், அதை கண்காண கண்ட பிறகும். அடுத்தது அல் குத்ஸில் நேற்று பயங்கரமான கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறார்கள். இன்று ஜும்மா, அதற்கு எத்தனை பேர் சென்றார்கள் என்பதை நாம் மாலையில் அறிவோம், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்வோம். ஆனால் அதையெல்லாம் கடந்து அந்த மக்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பெரிய அளவில் கூடிவிட்டார்கள் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற செய்தி. அடுத்தது ஈரானை பொறுத்த வரைக்கும் 8 புதிய நியூக்ளியர் ரியாக்டர்ஸ், அதாவது அணுமின் நிலையங்களை உருவாக்குவதற்கான ஒப்பந்தம் ஒன்றை ரஷ்யாவோடு போட்டிருக்கிறது. புதிய மிசில் ஒன்றை தயார் பண்ணி இருக்கிறது. அது மிக அதிக தூரம் சென்று தாக்கும் என்ற அளவில் அது பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. அன்சாருல்லா இந்த பாலஸ்தீன பெரும்போரில் ஈரான் செய்த உதவிகளை பெரிதாக நேற்று நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். ஆக ஈரானுடைய அணு ஆற்றல் வளர்கிறது. ட்ரம்ப் அணு குண்டை தயாரிக்க போனால் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் தாக்கினால் நாங்களும் தயக்கமின்றி தாக்குவோம் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. சிரியாவை பொறுத்தவரை ஜூலானி இஸ்ரேலுடைய கால்களிலும் ட்ரம்ப்போடைய கால்களிலும் விழுந்தது புண்ணியம் தரவில்லை. நேற்று புட்டினை சந்தித்திருக்கிறார். புட்டினை சந்தித்து தன்னுடைய பாதுகாப்புக்கு ஆதரவு தேடி இருக்கிறார். அவர் இதற்கு முன்னால் புட்டினை சந்தித்த போதுதான் ஒரு 8 தாக்குதல்களை, 8 குண்டு வெடிப்புகளை இஸ்ரேலுடைய தளங்களிலே நிகழ்த்தி காட்டினார்கள். அதன் பிறகு இஸ்ரேலிய படைகள் பின்வாங்குகின்றன என்ற செய்தி, அதையும் நான் இந்த காணொலியில் பதிவு செய்தேன். ஜூலானி இஸ்ரேலிடமும் அமெரிக்காவிடமும் மண்டியிட்டால் அமெரிக்கா சிரியாவில் எவ்வளோ பகுதி எங்களுக்கு என்றும் இவ்வளோ பகுதி இஸ்ரேலுக்கென்றும் பங்கு வைக்கின்ற ஒரு நிலையைத்தான் பார்த்தார். ஆகவே எதிரியை புரிந்து கொள்வதில் இவர்களுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம் என்பது நமக்கு புரியவில்லை. இருந்தாலும் இப்பொழுது அவர் அதை உணர்ந்திருப்பார் என்று எண்ணுகிறோம். அவர் புட்டினுடைய கால்களை தேடி சென்றிருக்கிறார். ஆக மேற்கரையில் ஒரு பெரிய வேலை மீதி இருக்கிறது.
இங்கே காசாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமான வாழ்க்கை ஓரளவுக்கு திரும்பி இருக்கிறது. அதை சிலர் இன்னும் என்னவோ யுத்தம் நடந்து கொண்டு இருப்பது போல ஒரு பிரமையை உண்டு பண்ணுகிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. மக்கள் சாதாரணமாக தங்களுடைய வாழ்க்கையை தொடங்கிவிட்டார்கள். எங்கேயாவது இஸ்ரேலிய இராணுவம் இருந்தால் அதை பற்றி கூட கவலைப்படாமல் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறார்கள். 67,000, இப்பொழுது 68,000 அது நெருங்குகிறது என கருதுகிறோம். அவ்வளவு ஷஹீதுகளை சந்தித்த மக்கள் அந்த பூமியிலே நடமாடுவதை பார்க்கும்போது ஒவ்வொருவரும் ஒரு பெரிய போராளியாகவே தெரிகிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.